வணக்கம். Electronics training in Tamil electronics training in Tamil சேனலில் இன்றைக்கி நான் பார்க்க போகிற video five point one remote kit பற்றி பார்த்துட்ருக்கோம். லாஸ்ட் கிளாஸில் ஒரு அன்பாக்சிங் ரிவ்யூ போட்டிருந்தோம். அதில் வந்து உங்களுக்கு வந்து அல்ட்ரா டிஜிட்டல் கம்பெனியினுடைய ரிமோட் கிட் கிட்டத்தட்ட ஒரு ஆறு ரிமோட் கிட் மார்க்கெட்டில் இருக்குது. ஒவ்வொரு கம்பெனி இருக்குது. கிட்டத்தட்ட அந்த ப்ராசஸிங்லாம் ஒரே மாதிரி இருக்கும். சில சில ஆப்ஷன் மட்டும் மாறும், அவ்வளோதான். அது எதனால் மாறுது அப்படின்னு கேட்டால், இந்த மாதிரி டீகோடர் ஒவ்வொருத்தரும் யூஸ் பண்ணுறாங்க. டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் டீகோடர் இருக்குது. அந்த டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் டீகோடருக்கு தகுந்த மாதிரி நாம் சில மாடிஃபிகேஷன் பண்ண வேண்டியது இருக்கும். இப்போ நான் பார்த்துருக்கிறது அல்ட்ரா டிஜிட்டலினுடைய ஒரு கிட்டோட டீட்டெயில்ஸு. லாஸ்ட் கிளாஸில் சொல்லியிருக்கோம். அந்த பாக்ஸில் பார்த்தீங்கன்னா ஒரு ரிமோட் கிட்டு, டிஸ்பிளே, ஒரு ஃபைன் ரிமோட்டு, கூடவே ஒரு ஸ்டிக்கர், ஒரு rotary encoder plus all connecting wires இதெல்லாம் கொடுப்பாங்க. இதோடைய ப்ரைஸ் வந்து ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ரூபா வரும். தேவைப்படுறவங்க வாங்கிக்கலாம். ஓகேங்களா? இது வந்து டிஸ்பிளே பற்றிய டீட்டெயில்ஸ் டிஸ்பிளே பற்றிய டீட்டெயில்ஸு ஒரு பிக்சர் எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து உங்களுக்கு ஒரு ஒரு ரிமோட் கிட் ரிமோட் கிட் பற்றிய டேட்டா. இதுதான் போர்டு. தென் நம்ம என்ன பண்ணியிருக்கோம், இதன் மூலிமா என்ன பண்ணியிருக்கலாம் பாருங்கள். இது ஒரு டீகோடர், இது ஒரு டீகோடர், இது ஒரு டீகோடர், இது ஒன்று, இது ஒன்று. இந்த டீகோடர் வந்து நம்ம இந்த போர்டில் கொடுத்து நம்ம ரிமோட் கிட்டாக மாற்றிடலாம், ரிமோட் ஆம்பிளிஃபையராக மாற்றிடலாம். நான் ரிமோட் ஃபைவ் பாயிண்ட் ஒன் ஆம்பிளிஃபையரை ரிமோட்டோட கூடிய ஒரு ஆம்பிளிஃபையராக மாற்றிடலாம். ஃபஸ்ட்டு வந்து உங்களுக்கு வந்து ஒரு நான் ரிமோட்டில் ஒரு five point one home theatre low பட்ஜெட்டில் அசம்பிள் பண்ண தெரியணும் ஃபஸ்ட்டு. அது ஒர்க்கிங் பக்கா பண்ணணும், வித்தவுட் நாய்ஸ், ஹம், டிஸ்டார்ஷன் எதுவும் வரக்கூடாது. ஃபஸ்ட்டு அதை ஃபினிஷ் பண்ணிவிட்டு தென் அதுக்கப்புறம் அதற்குள்ளே எப்படி இந்த ரிமோட் கிட்ட மெர்ஜ் பண்ணுறது. அப்போ இது நம்ம அசம்பிள் பண்ணணும் அப்படின்னா அந்த டேட்டாலாம் தெரியணும். இந்த டிஸ்பிளே பற்றி தெரியணும், இந்த ரிமோட் கிட்டை பற்றி தெரியணும், இந்த ரிமோட்டோட என்னென்ன ஆப்ரேஷன் இருக்குது அப்படிங்கிற டீட்டெயில் எல்லாம் தெரியணும். எல்லாத்துக்கும் மேலே இந்த டீகோடர் இருக்கு இல்லையா, இந்த different type of decoder operating volt, டீகோடரில் எது இன்புட்டு, எது அவுட்புட்டு, எதில் உங்களுக்கு டூ பாயிண்ட் ஒன் கொடுக்குற மாதிரி இருக்குது, எதில் இல்லை, எதில் ஹெச்டிஎம்ஐ ஏஆர்சி இருக்குது, எதில் இல்லை அப்படிங்கிறதெல்லாம் தெரியணும். ஏன்னா அப்போ தான் கஸ்டமருக்கு நம்ம தகுந்த மாதிரி கஸ்டமைசைஸ் பண்ணி கொடுக்க முடியும். இப்போது இப்போ பார்க்கலாம். இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க இல்லையா, இதில் இதில் என்ன இருக்குது? இதில் பாருங்கள், இது ஒரு block diagram for five point one remote kit அப்படின்னு கொடுத்துருக்கோம். இந்த பிளாக் டயக்ராம் வந்து கண்டிப்பாக மெமரியில் இருக்கணும். அப்போ தான் நீங்கள் ரிமோட்டாக மாற்ற முடியும். நான் remote five point one assemble பண்ணுறது ஈஸி, அதில் எந்த பிரச்சனையும் இல்லை. பட் அது ரிமோட்டாக கன்வெர்ட் பண்ணணும் அப்படிங்கும்போது உங்களுக்கு நிறைய டேட்டா தேவைப்படும். என்ன ஃபைவ் பாயிண்ட் ஒன் கொடுக்க போகிறோம் அப்படின்னு கேட்டால், இப்போ ஒரு டிவிடி பிளேயர்னுடைய அவுட்புட்லேருந்து வரக்கூடிய front left, front right, surround left, surround right, sub centre ஆறு சிக்னல் தனியாக வரும். ஆறு சிக்னலை நாம் ஆம்ப்ளிஃபை பண்ணணும் வித் ரிமோட்டோட கூடியதாக. வித்தவுட் ரிமோட் நாம் பண்ணிடுவோம் இல்லையா? அது இல்லாமல் ஆக்சிலரி இன்புட் இருக்குது. ஆக்சிலரி இன்புட் அப்படின்னு சொன்னால் அது டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஆக்சிலரி இன்புட் இருக்குது. ஆக்சிலரி இன்புட்னாவே அது டூ சேனல் ஸ்டீரியோ. அதுவும் உங்களுக்கு ஃபைவ் பாயிண்ட் ஒன்னாக கன்வெர்ட் ஆகணும் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும், ஒரு பேசிக் கிட்ட அசம்பிள் பண்ணணும். ஒரு பர்டிகுலராக ஒரு ப்ரோலாஜிக் போர்டு ஒன்று யூஸ் பண்ணலாம். மார்க்கெட்டில் நிறையா ப்ரோலாஜிக் போர்டு இருக்குது. ஃபஸ்ட்டு பிகினிங் அப்படி தான் அட்டம்ப்ட் பண்ணணும். அதுக்கப்புறம் தான் டீகோடருக்கு வரணும். நாம் ஒரு பயிற்சி, அதில் ப்ளஸ் ஆர் மைனஸ் இருக்கும், டைம் அதிகமாகும், பட் சக்ஸஸ் பண்ணணும். நீங்களும் ஒரு சர்வீஸ் இன்ஜினியராக வரணும். ஏன்னா இன்றைக்கி இருக்கிற எல்லா கிட்டுமே வந்து ரிமோட் கிட்டு தான். எல்லோரும் ரிமோட்டு தான் விரும்புகிறாங்க. உட்காந்த இடத்துலையே தமக்கு தேவையான பாட்டோட லெவலை கூட்டி குறைக்கிறது, பாஸ் கூட்டி குறைக்கிறது, ட்ரிபிள் கூட்டி குறைக்கிறது, இந்த மாதிரிலாம் வந்து உட்காந்த இடத்துலேருந்து பண்ணணும் அப்படிங்கிறது எல்லாத்துடைய விருப்பமுமே. ஏன்னா ஒவ்வொரு தேவைக்கும் நாம் பக்கத்தில் சிஸ்டத்து பக்கத்தில் போய் ஆன் பண்ணி வால்யூமை மேனுவலாக கூட்டுறதோ குறைக்கிறதோ யாரும் விரும்புறதில்லை. ஸோ ரிமோட் ரொம்ப ரொம்ப முக்கியம். அது மட்டும் இல்லை, நாளைக்கு வரக்கூடிய நமக்கு சர்வீஸ் வரக்கூடிய ஒரு ஹோம் தியேட்டர் எல்லாமே எப்படி வரும், ரிமோட் பேஸ்டாக தான் வரும். அப்போது நாம் அதனுடைய ஃபண்டமெண்டல்ஸ், basic working principles கண்டிப்பாக தெரிஞ்சால் மட்டும்தான் நம்ம சர்வீஸ் பண்ண முடியும். அசம்பிள் பண்ணவும் தெரியணும், சர்வீஸ் பண்ணவும் தெரியணும். என்ன வழி? அதை தான் electronics training in Tamil channel மூலிமா ஒவ்வொரு நாளும் ஒரு யூஸ்ஃபுல் வீடியோ அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணும்போது மறக்காமல் பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள், கூடவே ஆல் செலக்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் அப்லோட் பண்ணக்கூடிய ஒவ்வொரு யூஸ்ஃபுல் வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேரும். யார் வேணாலும் எலக்ட்ரானிக்ஸ் இன்ஜினியராக வர முடியும், மாறுவீங்கன்னு நம்பிக்கை இருக்குது. தொடர்ந்து வீடியோஸ் பாருங்கள். சேனலுடைய நோக்கம் ஒவ்வொரு வியூவர்ஸும் ஒரு குவாலிஃபைடு இன்ஜினியராக வரணும். ஓகேங்களா? அப்படி வரணும் அப்படின்னா உங்களுக்கு கொடுக்கக்கூடிய டேட்டா எப்படி இருக்கணும், பக்காவாக, ஈஸியாக, எளிமையாக, தமிழில் ஈஸியாக புரிகிற மாதிரி இருக்கணும். அதான் முக்கியம். நான் ஒரு ஆம்பிளிஃபையர் எடுத்து உங்களுக்கு ஒரு அசம்பிள் பண்ணி காமிச்சு ஒரு ரிமோட் கன்வெர்ட் பண்ணி காமிக்கிறத விட நீங்கள் இண்டிவிஜுவலாக நீங்கள் உங்கள் வீட்டில் அசம்பிள் பண்ணணும், ஸ்டெப் பை ஸ்டெப்பாக. எடுத்தோடனே ஒரே நாளில் நீங்கள் எதுவுமே அட்டன் பண்ண முடியாது.
ஸோ என்ன பண்ணலாம்? அப்போது இந்த சில டேட்டாஸ்லாம் தெரியணும். இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க இல்லையா, ஒரு பிளாக் டயக்ராம் கொடுத்துருக்கேன். இது என்னது? இது வந்து five point one power amplifier. ஆறு சேனல் இந்த போர்டில் இருக்குது. ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா வரும். Super quality class D board, single power சப்ளையில் work பண்ணும். இந்த பவர்ஸ் இந்த போர்டு இருக்குது. கூடவே உங்களுக்கு இதுக்கு தேவையான S M P S இருக்குது. Twelve volt five ampere, ten ampere, twenty ampere, thirty ampere. Ampere எந்த அளவுக்கு அதிகமாக இருக்கோ அந்த அளவுக்கு பாஸ் பேஸ் குவாலிட்டி நல்லாயிருக்கும். இந்த ரெண்டு கிட்டு இருக்கு இல்லையா, இது வந்து மானிட்டர். இது என்ன பண்ணுது அப்படின்னு பார்க்குறதா மானிட்டர். இப்போ ஆக்ஸ் மோடில் இருக்கா, வால்யூம் கூடுதா குறையுதா, சப்பா கூடுதா குறையுதா, என்ன ப்ராசஸ் பண்ணிகிட்ருக்கிறது பார்க்கக்கூடிய அது மானிட்டர். இது ரிமோட்டில் ஒர்க் பண்ணும். அப்போ இந்த ஒரு போர்டு, இந்த போர்டோட இந்த கனெக்டர்ஸ் எல்லாம் எங்கெங்கே போகுது அப்படின்னு தெரியணும், தெளிவாக புரியணும். அடுத்தது இங்கே இருக்குது ஒரு டீகோடர், ஹெச்டி ரஸ் பாக்ஸ். இந்த டீகோடர் தான் ஒரு கனெக்ஷன் கொடுக்க போகிறோம். இந்த கனெக்ஷன் கொடுத்து தான் ப்ராசஸ் பண்ணோம். இந்த டீகோடர் என்ன பண்ணும்? இந்த டீகோடரில் ஆப்டிக்கல் ரெண்டு இன்புட் இருக்குது, கோஆக்சியல் ஒரு இன்புட் இருக்குது, ஆக்ஸ் ஒரு இன்புட் இருக்குது. ஸோ அதை நம்ம மோட் ஒரு மேனுவல் சுவிட்ச் மூலிமா நம்ம செலக்ட் பண்ணிக்கலாம். அதை எப்படி ரிமோட்டில் கொண்டுட்டு வர்றது? இந்த போர்டோட ப்ராசஸ் என்ன? நாம் டூ சேனல் கொடுத்தா கூட அது ப்ரொலாஜிக் டூ ஃபைவ் பாயிண்ட் ஒன்னாக வெளியே வரும். இதை கஸ்டமர் அதிகமாக விரும்புகிறாங்க, எல்லோரும் கேட்குறாங்க. இது ஒரு Bluetooth module, different type of Bluetooth module இருக்குது. அப்போ ப்ளூடூத் மாடல் வர்ற டூ சேனல் கூட இந்த போர்டு மூலிமா, இந்த டீகோடர் மூலிமா ஃபைவ் பாயிண்ட் ஒன்னாக கன்வெர்ட் ஆகி இது இந்த ரிமோட் கிட்டுக்கு போய் ரிமோட் கிட்டிலேருந்து வெளியே வருது. இந்த பவர் ஆம்பிளிஃபையருக்கு வருது through volume control or master control. என்ன ப்ராசஸ் நடக்குதுங்கிறது பார்க்குறது தான் இந்த டிஸ்பிளே. அப்போ இதெல்லாம் ஒருங்கிணைக்கிறதுக்கு தெரியணும். இது உங்களுக்கு தெரியும், இது தெரியும், இது தெரியும், எல்லாமே தெரியணும். அப்போ தான் நீங்கள் யூஸ் பண்ணணும். இப்போ இந்த டீகோடருக்கு என்னென்ன வழிமுறைன்னு தெரியணும். இன்னொரு டீகோடர் எஃப்டி ஜீரோ த்ரீ இருக்குது, இன்னொன்று ஜி ஸ்டார் இருக்குது. நிறைய நான் சொன்ன ஒரு ஏழு மாடல் இருக்குது, டீகோடர் இருக்குது. எந்த டீகோடர் வந்தாலும் நீங்கள் அதை ப்ராசஸ் பண்ண தெரியணும். லிட்டில் பை லிட்டிலாக தான் பண்ண முடியும். ஒரே நாளில் எடுத்தேன் கவிழ்த்தேன்னு இதை செய்ய முடியாது. புரிஞ்சால் தான் பண்ண முடியும். டெக்னிக்கல் கிட்டத்தட்ட இந்த போர்டில் வந்து ஃபோர் இயர்ஸ்க்கு மேலே ஆகுது. ஸோ அதுக்கு முன்னாடி இருந்தவங்களாம் நிறைய போர்டு அசம்பிள் பண்ணியிருப்பாங்க, அவங்க ட்ரைனிங் ஆகியிருப்பாங்க. நாம் இப்போ தான் நியூ கம்மர்ஸ், பிகினர்ஸ், எலக்ட்ரானிக்ஸ் ஃபீல்டுக்குள்ளே நம்ம சேனல் பார்க்குறவங்க எல்லாமே ஸ்டூடெண்ட் எல்லாருமே. அவங்களுக்கு எப்படி சொல்லிக் கொடுத்தா புரியும் அப்படின்னு ஒன்று இருக்கும். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா very average student very average student கூட ஒரு குவாலிட்டியான சர்வீஸ் பண்ணணும் அப்படின்னா அவங்களுக்கு புரிகிற மாதிரி வகையில் கிளாஸஸ் எடுக்கணும். அது ரொம்ப முக்கியம். அதுக்கு தான் ஒவ்வொரு நாளும் பிளாக் டயக்ராம், ஸ்கிமேட்டிக் டயக்ராம் இப்படி கொடுத்துட்ருக்கோம். அப்போ இந்த பிளாக் டயக்ராம், ஸ்கிமேட்டிக் டயக்ராம் யாருக்கு பார்க்க முடியுதோ அவங்க கண்டிப்பாக அசம்பிள் பண்ண முடியும், கண்டிப்பாக சர்வீஸ் பண்ண முடியும். அதில் சந்தேகமே இல்லை.
பெரிய அளவுக்கு படிப்பு தேவையில்லை. அதனால தான் online training கொடுக்குறோம். online ட்ரைனிங்கில் basic electronics level one, level two, C R T T V, cellphone training, L C D, L E D T V, five point one home theatre assembling and trouble shooting, U P S, inverter, emergency light, induction stove, all S M P S. எல்லா பயிற்சியுமே ஆன்லைனில் தான், டைரக்ட் கிளாஸஸ் கிடையாது. ஆன்லைனில் படிக்கிறதுனால உங்களுக்கு டைம் மிச்சமாகும், மணி மிச்சமாகும். ஆண் பெண் இருபாலரும் பயிற்சி பெறலாம். வயது வித்தியாசம் இல்லை, யார் வேணாலும் கற்று வச்சுங்க. ஏன்னா நம்மளை சுற்றி இருக்க எலக்ட்ரானிக் காம்பவுண்ட்ஸ் அதிகமாகிட்டே வருது. சர்வீஸ் பண்ணுறதுக்கு வீட்டுக்கு ஒருத்தர் சர்வீஸ் இன்ஜினியர் தேவை. ஸோ அதை அடிப்படையாக கொண்டு தான் என்ன பண்ணிகிட்ருக்கோம், ட்ரைனிங் கொடுத்துட்ருக்கோம் ஒவ்வொரு நாளும். இதெல்லாம் உபயோகப்படுத்தி தான் பாருங்கள். இப்போ நான் இதெல்லாம் ரிமூவ் பண்ணிடுறேன் இந்த இடத்துலேருந்து. இதில் இப்போ பாருங்கள், இதில் என்ன இருக்குது, இதுதான் பிளாக் டயக்ராம். இந்த டயக்ராம் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நான் சொன்னதுதான் உங்களுக்கு என்ன சொல்லியிருக்கோம், இது ஒரு பவர் ஆம்பிளிஃபையர், ஆறு ஸ்பீக்கர் கொடுத்துருக்கு. நம்ம சப்பு கொடுக்குறோமா என்னங்கிறது அப்புறம் கொடுத்துருக்கு. ஆறு கண்ட்ரோல், இது ஆறு ஸ்பீக்கரை ட்ரைவ் பண்ணும். ஃபைவ் பாயிண்ட் ஒன். இது சிக்னல் எங்கேருந்து வருது, ரிமோட் கிட்லேருந்து வருது. இந்த ரிமோட் கிட்லேருந்து நாம் ரிமோட் மூலிமா கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். ஃப்ரண்ட் லெஃப்ட் ரைட்டு கூட்டுறது குறைக்கிறது, சப் கூட்டுறது குறைக்கிறது எல்லாமே அதில் பண்ண முடியும். அதேமாரி டீகோடர், இதனுடைய பர்பஸ் என்னென்னா டூ சேனல்லையோ அல்லது நம்ம பாருங்கள் இந்த கோஆக்சியல், ஆப்டிக்கல், ஹெச்டிஎம்ஐ, ஏஆர்சி எந்த இன்புட் கொடுத்தாலும் அதை ப்ராசஸ் பண்ணி ஃபைவ் பாயிண்ட் ஒன்னை வெளியே கொண்டு வரும். இது என்ன பண்ணுது அப்படிங்கிறது இந்த டிஸ்பிளேயில் பார்த்துக்கலாம். இந்த பிளாக் டயக்ராம் மெமரியில் இருக்கணும். இதுதான் இந்த சர்க்கியூட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய இன்சர்ட் பண்ணியிருக்கிறோம். ஓகேவா? அப்போ இது எப்படி ஒர்க் பண்ணுது அப்படின்னு தெரிஞ்சுக்கணுன்னா அதை பற்றி டீட்டெயில் லிட்டில் பை லிட்டிலாக தெரியணும். உங்கள்கிட்ட ஒரு கிட்டு ஒன்று கையில் இருக்கணும். அந்த கிட்டு கையில் இருந்தால் தான் நீங்கள் அசம்பிள் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். மற்ற சப்ஜெக்ட் மாதிரி ஏதோ தியரி படிச்சுக்கலாம் புரிஞ்சுக்கலாம் அப்படின்லாம் கிடையாது. ஓகேவா? இப்போது இப்போ உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். இதுதான் பிளாக் டயக்ராம். இனி மெல்ல மெல்ல எப்படி எப்படியெல்லாம் அட்டன் பண்ணலாங்கிறது ஸ்டெப் பை ஸ்டெப்பாக அடுத்தடுத்த கிளாஸில் வரும். Thanks for வாட்சிங் this video. நாளைக்கு இன்னொரு கான்செப்டோடு இன்னொரு வீடியோ பார்க்கலாம்.